அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நாமும் நமது குடும்பமும் எப்போதும் சந்தோஷமாக வாழ நாம் செய்ய வேண்டிய ஒரு மகத்தான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் இந்த வஜீஃபாவை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்களும் உங்களோட குடும்பத்தை சார்ந்தவங்களும் உங்களோட பிள்ளைகளும் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது அப்படி ஒரு சந்தோஷத்தை நமக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான செலவாத்து. இந்த செலவாத்தினுடைய பெயரே சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செலவாத்து தான். யார் இந்த செலவாத்தை தினமும் நாற்பது முறை ஓதுறாங்களோ அல்லாஹ் தஆலா தனது அருளை கொண்டு அவங்கள சந்தோஷத்தால் மூழ்கடிப்பானாம். எவ்வளோ பெரிய ஒரு பரிசெல்லாம் நமக்கு கொடுக்குறான் பாருங்க. இது அப்படிப்பட்ட மகத்தான ஒரு செலவாத்து. எனவே இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் குடும்பத்தில் எந்த பிரச்சனையுமே இருக்கக்கூடாது, எங்களோட தேவைகள் எல்லாமே கபூல் ஆகிரணும், இன்னும் நாங்களும் எங்களோட பிள்ளைகள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த செலவாத்தை இன்றைய தினத்தில் இன்ஷா அல்லாஹ் நாற்பது முறை ஓதிடுங்க. அந்த செலவாத்து என்ன அப்படின்னா செலவாத்துல் ஃபரஹி. அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதின் இல்லதி மலாத்த கல்பஹு மின் ஜலாலிக வாயினஹு மின் ஜமாலிக ஃபஅஸ்பஹ ஃபரஹன் முஅய்யதன் மன்சூரன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வசல்லிம் தஸ்லீமன் கசீரா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே யாருடைய உள்ளத்தை உனது கம்பீரத்தால் நிரப்பப்பட்டாயோ, இன்னும் யாருடைய கண்களை உனது அழகால் நிரப்பினாயோ அதை கொண்டு அவர் சந்தோஷமடைந்தார், இன்னும் உனது அருளை பெற்று வெற்றியாளராக வாழ்ந்தாரோ அப்படிப்பட்ட எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் தோழர்கள் இன்னும் எங்கள் அனைவரின் மீதும் அதிகம் அதிகம் சலவாத்தை பொழிவாயாக. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு செலவாத்தாக இருக்குது பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து எல்லோருமே இன்றைய தினத்தில் ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் எப்படியாவது நாற்பது முறை ஓதிடுங்க. இதை நம்ம நாற்பது முறை ஓதுறதுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அதில் சில சிறப்புகளை மட்டும் இப்போது நான் உங்ககிட்ட சொல்கிறேன். தினமும் நாற்பது தடவை இந்த செலவாத்தை ஓதுபவரை அல்லாஹ் தனது நேசத்தால் அணைத்து கொள்வான், அத்தகையோரை தன் அருளால் மூழ்கடிப்பான். எவ்வளோ ஒரு பெரிய ஒரு நியாமத்தை அல்லாஹ் கொடுக்குறான் பாருங்கள். இந்த செலவாத்தை நம்ம நாற்பது முறை ஓதிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா தன்னோட அன்பால் தன்னோட பிரியத்தால் நம்மளை அணைச்சிக்குவானா, இன்னும் அவனோட அருளை கொடுத்து நம்மளை சந்தோஷத்தால் மூழ்கடிப்பானாம். இது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு நியாமத்து பாருங்க. இது மட்டும் நமக்கு கிடைச்சது அப்படின்னா இந்த உலகத்தில் அதிர்ஷ்டசாலி நம்ம தான். ஏன்னா அல்லாஹ்வினுடைய அருள் ஏதாவது ஒரு சிறிய ஒரு அருள் கிடைச்சாலே நம்ம பாக்கியசாலி தான். ஆனால் அல்லாஹ் நம்மளை சந்தோஷத்தில் மூழ்கடிக்கிற அளவுக்கு அருளை கொடுக்குறான் அப்படின்னா அது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு நியாமத்து பாருங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை இன்றைய தினத்தில் நாற்பது முறை ஓதுறதை நீங்கள் விட்டுறாதீங்க. இன்னும் சில பலன்களை மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம நாற்பது முறை இதை நம்ம வழக்கமாக ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கவலைகள் அனைத்தையும் விட்டும் அல்லாஹ் நம்மளை தூரமாக்குறான், அதிலிருந்து நம்மளை விடுவிக்கிறானாம். இன்னும் நாட்டங்கள் நிறைவேறிய சந்தோஷம் நமக்கு எப்போதுமே நிலைச்சிருக்குமா. அதாவது ஒரு தேவைக்காக நம்ம இதை ஓதி நமக்கு அது கிடைச்சிருச்சு அப்படின்னா நமது வாழ்நாள் முழுவதும் அந்த சந்தோஷம் நமக்கு நிலைச்சிருக்குமா. இது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். இப்போது நமக்கு தேவையான நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை கேட்குறோம், அது நம்மோட வாழ்நாள் முழுவதும் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அதைத்தான் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்குறானாம். எனவே இந்த செலவாத்தை நாற்பது முறை ஓதிட்டு உங்களுக்கு பிடிச்சவங்களையோ அல்லது உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களையோ அல்லது உங்களுக்கு பிடிச்ச பொருட்களையோ உங்களுக்கு பிடிச்ச வேலையவோ அல்லது உங்களுக்கு பிடிச்ச நபரை திருமணம் செய்து கொள்ளவோ அல்லது உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ அதை கேளுங்க. அது உங்களுக்கு ஒரு முறை கிடைச்சிருச்சு அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் அது உங்களுக்கு சொந்தமாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இவ்வளவு சிறப்புகளை கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான செலவாத்தை இன்றைய ரஜப் மாதத்தினுடைய சிறந்த வெள்ளிக்கிழமையில ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.